Welcome to Smart Kitchen. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to Smart Kitchen. இன்றைக்கி நம்ம Kitchenல பார்க்க போகிறது ரோஸ் மில்க் ஐஸ்கிரீம். இந்த ரோஸ் மில்க் ஐஸ்கிரீமுக்கு தேவையானது என்னென்ன, இது எப்படி செய்யலாங்கிறதும் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம ரோஸ் மில்க் வச்சு சூப்பரான ஒரு ஐஸ்கிரீம் செய்ய போகிறாங்க. ஒரு சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தான். இதுக்கு வந்து நம்ம 1/2 லிட்டர் பால் நம்ம எடுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோளா மாவு எடுத்துக்கோங்க. ஒரு 100 கிராம் சர்க்கரை எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து ரோஸ் மில்க் சிரப் நான் எடுத்துருக்கிறேன். இந்த ரோஸ் மில்க் சிரப்பு வந்து நார்மலாக எல்லா கடையிலையும் நமக்கு கிடைக்கும். இது ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் எடுத்துக்கலாம். இது இல்லாதவங்க ரோஸ் மில்க் எசன்ஸ் இருந்தால் கூட நீங்கள் அதில் ஒரு 5-6 ட்ராப்ஸ் நீங்கள் வந்து அதை விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம 1/2 லிட்டர் பாலை வந்து இதில் ஓப்பன் பண்ணி நம்ம இதை ஊற்றிடலாம். பால் ஊற்றிக்கிட்டு இப்போ இது வந்து நம்ம 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சுருக்கோம் இல்லையா, இதில் வந்து நம்ம இதுலேருந்து கொஞ்சம் பால் எடுத்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். வச்சு இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கரைச்சி இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பாலை வந்து நம்ம அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சணும். கரண்டி போட்டு நல்லா வந்து நல்லா கலக்கிக்கிட்டே இருங்க. இதில் வந்து ஆடை வந்து படியக்கூடாது. பாருங்க, நம்ம வந்து பால் வந்து ஆடை படியாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ இது வந்து நம்ம பொங்குற ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம இதில் வந்து சர்க்கரையை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த சர்க்கரை வந்து நல்லா கரையணும். இப்போ நமக்கு சர்க்கரையும் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து சோள மாவை கரைச்சி வச்சுருக்கோம் கார்ன்ஃப்ளவரை, அது இதில் ஊற்றிக்குங்க. பாருங்கள், இதில் கொஞ்சம் இருக்குது, அதனால இதில் கொஞ்சம் பால் எடுத்து நீங்கள் திருப்பி அதில் கொஞ்சம் பால் கலந்துக்குங்க. கலந்துட்டு நல்லா இது பண்ணி ஊற்றிடுங்க. இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவுடைய கரைசல் நம்ம இதில் ஊற்றின பிறகு பால் வந்து நமக்கு கொஞ்சம் கெட்டியாகும். ஆனால் அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க.
ஒரு மாதிரி நமக்கு இங்கே இருங்க, நமக்கு கொஞ்சம் நல்ல ஒரு திக்னஸ் கிடைக்கும். இது ஒரு 5 நிமிஷம் இல்லை, ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு நம்ம இதை வந்து காய்ச்சினாலே போதும். கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றின பிறகு நமக்கு வந்து ஏன் நான் வந்து சுகர் வந்து 100 கிராம் போட்டிருக்கேன் 1/2 லிட்டர் பாலுக்கு. நம்ம வந்து ரோஸ் மில்க் சிரப்பு வந்து அதுலேயும் நமக்கு நிறைய இனிப்பு இருக்கும். அதனால நான் வந்து 100 கிராம் சுகர் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நமக்கே தெரியுது நல்லா ஒரு கெட்டியாக இருக்குது பாருங்கள் உங்களுக்கு. இது இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இறக்கி வச்சுருங்க. இப்போ இறக்கி வச்சுட்டு நம்ம இதை வந்து அப்படி நல்லா ஆற விட்டுருங்க. பால் வந்து நல்லா ஆறணும். ஆறின பிறகு தான் நம்ம இதில் ரோஸ் மில்க் சிரப்பை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணணும். இப்போ இதை வந்து நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ நமக்கு பால் நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ரோஸ் மில்க் சிரப்பை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஸ்பூனால் எடுத்தீங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிக்கிங்க. நான் இந்த கரண்டியால் எடுக்கிறதுனால ஒரு 2 கரண்டி இதில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிடுங்க. நீங்கள் எசன்ஸ் உங்கள்கிட்ட வந்து ரோஸ் மில்கோடைய எசன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் இதில் வந்து ஒரு 5-6 ட்ராப் தான் ஊற்றணும். இது மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் ஒரு டப்பா வந்து இது மாதிரி இருக்கும், அது வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் வந்து இதை ஊற்றிடுறேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு மூடி போட்டு நம்ம ஒரு ஃப்ரீசரில் வந்து ஃபஸ்ட்டு 1 hour வச்சு இதை எடுத்துடுவோம். 1 hour வச்சு எடுத்துட்டு இதை வந்து நம்ம அதாவது மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து நல்லா அடிக்கணும். அதனால் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதை 1 ஹவரில் வந்து வச்சு எடுத்துடலாம். பாருங்க, நம்ம இப்போ 1 hour வச்சு எடுத்துட்டோம் ஃப்ரீசர்லேருந்து. இப்போ இது வந்து நமக்கு கொஞ்சம் கூலிங் ஆகிருக்கும். இது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மிக்சி ஜார் எடுத்துட்டு இதை வந்து நம்ம இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதை வந்து நீங்கள் கொஞ்சம் நல்லா அடிச்சுக்குங்க. எப்படின்னா இப்போ நமக்கு ஸ்பீடு இருக்கும், 1 2 3ன்னு நம்ம மிக்சியில் வந்து அந்த இது ஸ்பீடு இருக்கும். நீங்கள் 1ல் வச்சுக்கிட்டு நம்ம விட்டு விட்டு கொஞ்சம் ஒரு 2 இப்படி விட்டு விட்டு நீங்கள் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி அந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் மட்டும் அடித்தா போதும். பாருங்க, இப்போ நம்ம நல்லா அடிச்சிட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து ஊற்றிடலாம். ஏன் நம்ம வந்து 1 hour வச்சுட்டு நம்ம திருப்பி இதை வந்து பிளெண்ட் பண்ணுறோம்னா இது வந்து உங்களுக்கு ஐஸ்கிரீம் வந்து ஒரு நல்ல ஒரு சாஃப்ட்னஸாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்காக தான் நம்ம இது பண்ணுறோம். நல்ல ஒரு க்ரீமியாகவும் இருக்கும் உங்களுக்கு. இப்போ நீங்கள் இதை வந்து அப்படியே மூடாமல் இதுக்கு மேலே வந்து நம்ம ஒரு பட்டர் பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த பட்டர் பேப்பரை வந்து இதோட அளவை வச்சு நல்லா இப்படி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இது மேலே இப்படி வச்சுருங்க. ஏன்னா நம்ம வந்து எப்போவுமே ஃப்ரீசரில் வைக்கும்போது நம்மளோட மூடியிலேருந்து தண்ணி வந்து வேர்வை மாதிரி அது கொஞ்சம் வடிய ஆரம்பிக்கும்.
அதுக்காக தான் இது மேலே வந்து ஃபுல்லாக அப்படியே வந்து அந்த ஃபுல்லாக அப்படியே ஒட்டிருங்க. அது மேலே வச்சாலே அது உங்களுக்கு அப்படியே ஒட்ட ஆரம்பிச்சிரும். வச்சுட்டு இப்போ நம்ம இந்த மூடியை போட்டு இப்படி மூடிடலாம். மூடிட்டு இப்போ இது வந்து நீங்கள் ஃப்ரீசரில் வந்து மேக்ஸிமம் ஒரு 10 ஹவர்ஸ் வைக்கணும். 10 மணி நேரம் வைக்கணும், இல்லை 12 மணி நேரம் கூட வைக்கலாம். உங்களுக்கு நீங்கள் கூலிங் உங்களோட ஃப்ரீஸோட கூலிங்கை பொறுத்து இருக்குது. நம்ம ஃப்ரீசர் வந்து ரொம்ப லோவில் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஹையில் வச்சுக்குங்க. கூலிங்கை வச்சு இதை வந்து நம்ம ஃப்ரீசரில் இப்போ செட் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஐஸ்கிரீம் வச்சு 10 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, நல்லா சூப்பராக வந்து உங்களுக்கு செட் ஆயிருச்சு. இந்த பட்டர் பேப்பர் வந்து மெதுவாக அப்படி பிச்சிருங்க. பாருங்க, இப்போ இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நம்ம இதை எடுத்துடலாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்பூன் இல்லை இந்த மாதிரி கரண்டி இருந்தாலும் இந்த மாதிரி வச்சு நம்ம எடுத்துடலாம். இல்லைன்னா ஐஸ் க்யூப் இருந்துச்சுன்னா கூட நம்ம அதை வச்சு நீங்கள் எடுத்துடுங்க. நல்ல ஐஸ் வந்து நல்லா செட் ஆயிருச்சு. இந்த மாதிரி எடுத்து நம்ம இது மாதிரி ஒரு கிளாஸில் சர்வ் பண்ணிடலாம். இதுங்க அழகாக நமக்கு ரோஸ் மாதிரியே வருது, ரோல் மாதிரியே அழகாக இருக்குது. சூப்பராக பார்க்கவே ரொம்பவும் எம்மியாக இருக்குது உங்களுக்கு. இதே மாதிரி செஞ்சு நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு வச்சு கொடுங்க. மிச்சம் இருந்தாலும் இதே மாதிரி நீங்கள் ஃப்ரீசர்லேயே வச்சுருங்க. வச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக செட் ஆயிரும் உங்களுக்கு. பாருங்கள், ஒரு சூப்பரான ரோஸ் மில்க் சிரப் வச்சு நம்ம சூப்பரான ஒரு ஐஸ்கிரீம் செஞ்சுட்டாங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். Thank you viewers.